வீட்டில் பிரெட்டும் உருளைக்கிழங்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக் வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். 2 உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நல்லா மசிக்கிற அளவுக்கு சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுக்கணும். நான் வந்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை நம்ம மசிச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காய் துருவலில் வந்து துருவியும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி துருவிட்டும் நம்ம வந்து பிரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி துருவினதுக்கு அப்புறமா வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நிறைய வெங்காயம் சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு அப்படின்றதுனால சும்மா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு சின்ன பச்சை மிளகாவை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். வரமிளகாவை மிக்சியில் போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும், சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ப்ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த ஓரங்களில் இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் 4 பக்கமும். இது வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பிரெட் க்ரம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ஏற்கனவே பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் இருக்கிறத வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு பதிலாக இதையே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பிரெட் க்ரம்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு பிரெட் பீஸையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம இப்படி தேய்ச்சிக்கலாம். நல்லா மெல்லிசாக வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப காஞ்ச பிரெட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தேய்க்கும் போது உடஞ்சிரும். ஃப்ரெஷ்ஷான பிரெட்டாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ இப்படி தேய்க்கும் போது பிஞ்சு வராமல் இருக்கும். இப்படி சுருட்டும் போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் பிரெட்டை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசாலா வந்து இதில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து இதில் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி டூத் பிக் எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டூத் பிக்லேயே நம்ம நிறையா வந்து இப்படி குத்தி விட முடியும். நான் வந்து இப்போ ரெண்டு ரெண்டாக குத்தி எடுத்துக்கிறேன். இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இப்போது நம்ம இந்த ப்ரெட்டோட ஓரங்கள் எல்லாம் கட் பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தான் பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ண போகிறோம். நல்லா பவுடராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கிற மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த வேஸ்ட்டை தூக்கி போடாமல் நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இந்த பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ப்ரெட் எடுக்கிறீங்களோ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அதுக்கேற்றது போல் மைதா மாவையும் கார்ன்ஃப்ளவரையும் நீங்கள் அதிகமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டைகள் எல்லாம் இல்லாத மாதிரி மாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ப்ரெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் இந்த மாவு வந்து ப்ரெட்டில் படுற மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஒரு கோட்டிங் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே நம்ம வந்து மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் நல்லா ஒரு கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 30 செகண்ட் கழித்து நம்ம அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பி கொடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் மாதிரி ஃப்ரை ஆகிட்டு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரை ஆகிட்டு மேலேயும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நான் இது மாதிரி வடிகரண்டியில் எடுத்துக்கிறேன். அப்போ தான் இருக்கிற எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட்றதுக்கு ஸ்நாக் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் ப்ரெட்டும் உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே டொமேட்டோ சாஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து அந்த உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.